லே குரூப் ஸ்டடிக்கு எதுக்குல நம்ம இங்க வந்தோம்? வீட்லயே இடம் இருக்குல்ல, கடல்ல வந்து என்னத்துல குரூப் ஸ்டடி பண்ண போறோம்?
ஏய், வீட்டில் இருக்கிறதோட இங்கே வந்திருந்தா பாரு, எந்த ஒரு சவுண்ட் இருக்காது. இல்லைன்னா கொப்பம் கடந்து சத்தம் போட்டுட்டுலாம் இருப்பான்.
லே கொள்ளாம்பல, இது என்ன பீச்ல? நம்ம வீட்டுக்கிட்ட ஏகப்பட்ட கடல் கடல் கிடக்கல, அங்க எல்லாம் போகாம இங்கே ஆம்பல வந்த.
பெண்ணே, இது சொத்தவிளை பீச், இங்கே தான் கொள்ளலாம். இங்கே தானே இப்போ எல்லாம் ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குண்ணா, நம்மளும் இங்கே தான் வருவோம். வாய், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இதுக்கு உள்ள நம்ம போயிட்டோம், இங்கே அங்கே உட்காந்துருக்கலாம்.
லே பட்டி பயல, கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னு ஒரு கிலோமீட்டர் நடக்க வச்சிருக்கல, சைக்கிள் எடுத்துட்டு வந்துடல இல்ல.
வா பெண்ணே, நடு ரோட்ல நின்று ஆடாத, வா கடலை உள்ள போவோம்.
லே இந்த முள்ளும் வாய்க்காலில எங்க கூட்டிட்டு வருவ? நல்ல இடம் இல்லையில நாய் பயல.
இதான் சொத்தவிளை பீச், இங்கே எல்லாரும் வருவோம். நீங்க வா, அங்கே என்னது தெங்கில யாரா நிக்க?
ஐ ஜாலியா தாம்பல இருக்குது. எங்களை புக்கெல்லாம் கொண்டு வந்தா புக்கு கொண்டு வரல, படிச்சு சொல்லிட்டு வந்து எங்களை புக்கு. லே தூரம் அங்க பாருல, அது நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள குட்டிய புள்ளில இருக்கு. அந்த குட்டி வீட்ல போய் தாப்பட்டு சொல்லி கொடுக்குமல.
பெண்ணே, உனக்கு எல்லாரையும் பார்த்தாலும் வீட்டுக்கிட்ட உள்ளவன் அடுத்த வீட்டில் உள்ளவன போல தானே இருக்கு. சும்மா இருக்கு கொஞ்ச நேரம்.
லே எனக்கு பயமா இருக்குல, வீட்டுக்கு போம்பல. குளச்ச கடலுக்கா போயிருக்கல இல்ல, சொத்த வளைய வந்து இங்க ஒருத்தனையும் காணோம்ல. ஏகப்பட்ட ஆளோ வரேன்னு சொன்ன, இங்க எங்களை தென்னந்தோப்புல கொண்டு என்ன விட்டுறீங்க? லே இந்த ஜூஸ் என்ன இருக்குதுல? ஏதாவது கலக்கி வச்சிரு என்ன? நான் குடிச்ச போறேன். ஏதாவது கலக்குனியா என்ன? ஒருத்தனோட நம்ப முடியாது. ஜூஸ்ல கலக்குறது போல இல்ல, கலக்குனியா என்ன?
பெண்ணுக்கு எல்லாம் சந்தேகம் தான். ஏன்டி சந்தேகப்பட்டு கடலுக்கு வரணும் கடலுக்கு வரணும் குரூப் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஏன்டி இங்கே வந்து ஒரே சந்தேகப்பட்டுட்டு இருக்க? நீ ஒண்ணுக்கும் கவலைப்படாத, இங்கே தான் இருக்கேன் தானே, நம்ம தானே இருக்கோம். சொத்தவிளை பீச் நம்ம தானே. இங்கே பாரு கடல் இருக்குது, இப்போ ஆளு எல்லாரும். நீ ஏன் இருந்து பிளப்பிக்கிட்டே இருக்க? வந்த இல்லடி, வந்து ஒழுங்கா இரு.
லே குரூப் ஸ்டடி குரூப் ஸ்டடி இருட்டியாச்சுல, வீட்டுக்கு போவோம்ல. இந்த இடத்துல தென்னந்தோப்பு மாதிரி இருக்குது, இங்க எதுல வந்தோம்? கள்ள பயல.
குடே சமந்தா, ஈவினிங் டைம் படிச்சா தாண்டி மண்டல யாரும். இப்போ தான் நல்லா டைம் பாரு, நல்லா வெயில் எல்லாம் இல்லை, காலையிலேருந்து வெயிலா இல்லை இருந்து இப்போ வெயில் ஒன்றும் இல்லை இல்லை. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் இதாவே கட்டுட்டே இருக்க?
எனக்கு என்னவோ ஒண்ணும் சரியில்லை. நீ படிச்சியும் படிச்சியும் சொல்லிட்டு குரூப் ஸ்டடிக்குன்னு ராத்திரி வேற ஆவியாச்சு. சொத்தவிளையில ஒருத்தரையும் காணோம், என்ன நடக்குன்னு தெரியல.
லை, ரெண்டு பேரும் இங்க என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்குதியா? நானும் காலையில ரெண்டு பாக்கேன், தெங்க தோப்புல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்குதியா?
அண்ணா ஓய், இங்கே நாங்கள் படிச்சது வந்திருக்கோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் நினைச்ச மாதிரி ஒன்றும் இல்லை, இங்கே படிச்சதான் வந்திருக்கோம்.
எனக்கு என்னதோ இவனை படிச்ச மாதிரி வரல. கேட்டியா, காலையில இருந்தே தான் சுத்தி நிக்கிறேன். புக்கையும் காணும் உன்னையும் காணும். ரெண்டு பேரும் உடுப்பையும் பாரு.
லே வா, இங்க இருந்து கிளம்புவோம். இவனோட பார்த்தா ஒரு மாதிரி இருக்கேனுவா பாரு, மெண்டல் ஆஸ்பத்திரி தப்பி வந்த போல இருக்கிற பையன், வா கிளம்புவோம்.
லை கேட்டியா, இவனோட வச்சு கொஞ்சம் ரூபாயை சம்பாதிச்சிருவோம். இவள்கிட்ட காணும் பைசா காதுல கையில எடுத்த களத்துக்கு எடுத்து விடுவோமா? நம்ம அடிக்கடி இதுதானே பண்ணிட்டு இருக்கிறது.
குட்டி, நீ ஜான்சன் போதானா? உன்னை பார்த்தா அதை போல தான் இருக்குது.
இவன் யாருல என்ன ஜான்சன் மூலான்னு கேட்கேன்? நான் நீ இங்க இப்ப வந்திருக்கேன். அவரை போஜல.
டேய், இதை வெளியே செல்லாம இருக்கணுமேங்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி விடுங்க.
அண்ணா ஓய், பத்தாயிரம் ரூபாய் இல்லை, பத்து பைசா கூட இல்லாம தான் நாங்கள் நிற்கிறோம். உமக்கு தெரியாதா இதெல்லாம்? அண்ணா ஓய், என்ன கையை விட ஓய், என்ன கையை ஏன் பிடிச்சி வச்சிருக்கிறீரு?
ஐயோ காப்பாத்த வாருங்களே, அவனை கையை தட்டி விட்டு அந்த மொட்டையில தள்ளி விட்டுருங்க வாழ. இவனோட பார்த்தா ஏதாவது நம்ம இங்கிட்டு ஓடிடும்.
நீ ஆம்பளை அவனை அடிச்ச போற, இவனோட வச்சு பையன் நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவோன்னு சொத்தா நீ கிடந்து உனக்கு முண்டா கண்ணையும் வச்சுக்கிட்டு அவனோட பயம் காட்டாதற.
இடி சமந்தா உண்டே ஏதாவது பைசா ஏதாவது இருக்கா என்ன? இவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடு போவானுவான்.
லே பட்டி பயல, அஞ்சு பைசா இல்லாம இருக்க நானு என்னட நீ பைசா கேக்கல? என்ன உன்னை நம்பி இங்க வந்த இல்ல, sothhavillai sothhavillai சொல்லிட்டு என்ன சொத்தா வைக்கல நிக்க சும்மாண்டி பயல.
டேய், ஒழுங்கா காசு இருந்தா ஐயாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி விடுங்க. இல்லைன்னா போட்டோ எடுத்து கொப்பனும் கொம்மைக்கும் அனுப்பி விட்டு போடுவோம். வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டு போடுவோம் பாத்துக்கா. என்ன நாங்க இதான் சும்மா வந்திருக்கோம்? உங்களை வச்சுதான் நாங்க பைசா சம்பாதிச்ச முடியும். மரியாதை பைசா வந்துட்டு ஓடிடுங்க. இல்லைன்னா ஈவினிங் ஆச்சு பிடிச்சிக்க கட்டி வச்சு போலீஸை விழிச்சது உண்டு.
ஐ போலீஸ் வருது, போலீஸ் வருது, ஓடு ஓடு ஓடு.